மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏன் சமந்தி வீட்டுக்கு வந்து வர முடியும் சாட்டையோட மேல ஊட்டிட்டு வந்துட்டீங்களே, என்ன விஷயம் சமந்தி? சமந்தி விஷயம் இருக்கு சமந்தி, அதுதான் கூட்டு வந்தேன் உங்களை கையோட. சரி நீங்க பசி இருக்க மாட்டேங்கன்னு சொல்லி தான் சாப்பிட்ற வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அட என்ன சமந்தி, நீங்க கொடுக்குற பில்டப்லாம் பார்த்தா பயங்கரமான பிரச்சனையா இருக்கும் போல இருக்கே, எனக்கே வயிறுலாம் கலக்குது. ஆமா சமந்தி, நான் ஆல்ரெடி வயிறு கலங்கி போய் தான் உட்காந்துருக்கேன். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம. அதனாலதான் உங்களுக்கு அவசரமா போன போட்டு 5 லட்சத்தை கொண்டு வர சொன்னேன்.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதா, தலை வலிக்குதே.
சமந்தி உங்களுக்கு தலை வலிச்சாலும் பரவாயில்ல, 5 லட்சம் கொண்டு வந்துட்டீங்களே. கொண்டு வந்துட்டேன் சமந்தி, விஷயத்தை சொல்லுங்க. எங்க அங்கம்மாவை பார்க்கவே இல்லை வந்ததுல இருந்து, என்ன செய்யறா? சமந்தி விஷயமே அங்கம்மாவை பத்தி தான் சமந்தி. நீங்க ஊருக்கு போன 2 நாள்ல நம்ம கூட சொல்லிக்கிருந்தோம்ல அங்கம்மாவோட போக்கே சரியில்லை போக்கே சரியில்லைண்டு. அவ எங்கிட்டோ பேய் விசாரிச்சுக்கிட்டியோ என்னத்துக்கிட்டயோ பார்த்து பயந்து அந்த ஒத்த புளிய மரம் இருக்கு பாருங்க, அது எங்கேயோ பயந்துருக்கா. முனி அடிச்சு பிடிச்சா என்னன்னே தெரியல. அன்னைக்கு வரையில திடீர்னு மண்டையில கட்டோட வந்தா சமந்தி. நீங்க ஊருக்கு போயிட்டீங்கல்ல அன்னைக்கு எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை சமந்தி. யாரையும் வீட்டுல ஞாபகம் இல்லை, எல்லாத்தையும் மறந்துட்டா சமந்தி. என்ன சமந்தி சொல்றீங்க, முடி அடிச்சிருச்சா? ஆமா சமந்தி, இல்லைன்னா நம்ம அங்கம்மா அப்படி நடந்துக்கிடுவாளா? நீங்க கூட சொன்னீங்கல்ல வித்தியாசமா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் நான் நினைச்சு பார்த்துட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா அன்னைக்கு மண்டையில அடி ஓட்டி எல்லாத்தையும் மொத்தமா அப்புறமா உடிச்ச மாதிரி வந்து நிக்கிறா. எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை சமந்தி. சரி சமந்தி, இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? எதுக்காக காசு கேட்டீங்க? நீங்க தான் 5 லட்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, என்கிட்ட 5 லட்சம் கேட்டீங்க. 10 லட்சத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண போறீங்களா? அட என்ன சமந்தி நீங்க விவரம் இல்லாம பேசுறீங்க. முனி அடிச்சதுக்கு மோகினி அடிச்சதுக்கு பேய் அடிச்சதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரியில் வைத்தியமா பாப்பாங்க. நான் ஒரு பெரிய மந்திரவாதியை பார்த்துட்டு வந்திருக்கேன். அவங்க எப்போ ஏற்பட்ட பேயா இருந்தால் அடிச்சு வாட்டி போடுவாங்களாம். அவங்கள பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன். 10 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க அந்த பேயை வரட்டுறதுக்கு. அது எப்படிப்பட்ட சந்திரமுகி பேயா இருந்தால் கூட வெட்டி போடுவாங்களாம். அவ்வளோ பெரிய கவிதை இருந்த சாமியார் அவங்க விசாரிச்சதுல சொன்னாங்க. அவங்களுக்கு கொடுக்கணும் தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். நாளைக்கு காலையில் அப்படியே காலைல வரேன்ருக்காக. அதனால நம்ம காலையில எந்திரிச்சு சீக்கிரம் ரெடி ஆயிடணும். என்ன சமந்தி திடீர்னு பக்கத்துல வந்து உட்காருறீங்க? இல்ல சமந்தி, நீங்க என்ன பேயின்றீங்க, பிசாசுன்றீங்க, சந்திரமுகின்றீங்க, அப்படியே கொஞ்சம் கொலையெல்லாம் நடுங்குதா இல்லையா? அப்படின்னா இந்த வீட்டுல பேய் இருக்குன்றீங்களா? ஆமா சமந்தி, இருக்க போய் தானே அங்கம்மா எல்லாத்தையும் மறந்துட்டு உட்காந்துருக்கா. இப்ப கூட நம்ம பேசுறது கேட்டுக்கே தான் இருக்கும். நம்ம எதுக்கும் கவனமா இருக்கணும். கையில ஒரு எலுமிச்சம்பழத்தோட தான் அலையணும். ஏன்னா நம்ம அதை வரட்ட பாக்குறோம்ல, அதனால நம்ம மேல ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். சப்போஸ் அது நம்மளை வந்து ஏதாவது செய்யறது கூட வாய்ப்பு இருக்கு சமந்தி. எப்பயும் கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கே இருங்க. என்ன சமந்தி நீங்க வேற பேதி கொடுத்துருக்கீங்க, எனக்கு வேற பயமா இருக்கு. எனக்கு சும்மாவே பேய் பிசாசுனா ரொம்ப பயம்.
நம்ம மாமியாருக்கே சரியான மக்கு பீஸு. தேவையில்லாம அங்கம்மா மேலேயும் பேய் இருக்குன்னு பொருளை கிளப்பிட்டு இப்ப பாவம் எலிப்பாட்டி அது பாட்டுக்கு சந்தோஷமா தெரியும். அதுகிட்டையும் பேயின்னு சொல்லி பொருளை கிளப்பிட்டு இருக்கு. பேய் பக்கத்துலேயே நிற்கிறேன், என்னை யாரெல்லாம் கண்டுக்கிறீங்களா? என் மேலே பயமே இல்லை உங்களுக்கு யாருக்கும். இல்லாத பேய் நினச்சி பயந்தே கிடைக்கிங்க. ரெண்டு கிழவிக்கு ஒரு காட்டு காட்ட வேண்டியது இப்போ.
சமந்தி கொலுசு சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு சமந்தி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சமந்தி, எல்லாம் நம்ம பிரம்ம, நம்ம அதையே நினைச்சிருக்கோம்ல, அதனால அப்படி இருக்கும்.
பிரம்மையா இப்போ உன் காதை நல்லா கேட்கும் பாரு மாமியாரே.
ஆமா சம்மந்தி, எனக்கும் கொலுசு சத்தம் காதுகிட்டயே கணீர் கணீர்னு கேக்குது சம்மந்தி. சம்மந்தி கோச்சுக்காதீங்க, நான் உங்களை கட்டி பிடிச்சிக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்களும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க சம்மந்தி, நானும் உங்களை கட்டி இருக்கமா பிடிச்சிக்கிறேன், பயமா இருக்கு, எந்திரிச்சு ஏதாவது பண்ணிருமோ என்னமோ.
ஐயோ ஐயோ, கேள்வி ரெண்டுக்கு இம்பிட்டு பயம் இருக்கு. இதுல இதுக்கு பேய் ஓட்ட போகுதாம் பேய். ஐயோ.
சம்மந்தி, என் மேல ஏதாவது கோபம் இருந்தா அதெல்லாம் அப்புறமேல் பாத்துக்கலாம் சம்மந்தி. என்னை விட்டுட்டு மட்டும் எந்திரிச்சு ஓடிடாதீங்க, போனீங்கன்னா என்னையும் கூட்டு போங்க சம்மந்தி, பயமா கிடக்கு. சம்மந்தி நான் அதெல்லாம் போக மாட்டேன் சம்மந்தி, நீங்க என்னை விட்டுட்டு போயிடாதீங்க சம்மந்தி. என் மேல ஏதாவது கோபம் இருந்தா என்னை காலைல செருப்பு பண்ணி கூட அடிச்சுக்கோங்க, விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க சம்மந்தி. சம்மந்தி சம்மந்தி, என்னமோ சத்தம்லாம் கேட்குது சம்மந்தி, நாய் வேற குலைக்குது, கொலுசத்தை வேற கேட்குது, எனக்கு ரொம்ப டர்ரா இருக்கு சம்மந்தி, யூரினே வருது.
சீ, யூரின் வருதா? நம்ம மாமி என்ன எம்பிட்டு பயந்ததா இருக்கு. நான் ஏதோ கொஞ்சம் தைரியமா இருக்குன்னு பார்த்தேன். அப்படி நினைச்சு இதை பயமாத்தலாம் வந்தேன். இது டம்மி பீஸா இருக்கு, இதை போய் பயமாத்திக்கிட்டு போனா போகுது.
சம்மந்தி வித்தியாசமா சத்தமெல்லாம் கேக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ரெண்டு பேரும் கண்ணு மூடிக்கிட்டு இப்படியே புடிச்ச மாதிரியே ஓடி போயிருவோமா கீழே? சம்மந்தி கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, நீங்க கொண்டு வந்த காசுல 5 லட்சம் கரெக்டா இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தான் சம்மந்தி, காலையில சாமியார் வந்து வீட்டில் இருக்கிற பேய் வரட்ட அம்புட்டி அள்ளி வெளியே ஓட்டுவாங்க, ஒன்றும் பயமே இல்லை சம்மந்தி, பயப்படாம இருங்க. 5 லட்சம் கரெக்டா இருக்குல்ல? கணக்கு வழக்கு பாக்குற நேரமா சம்மந்தி இது? ஐயோ நம்ம கணக்கே முடிய போதே சம்மந்தி, பயமா கிடக்கு. நீங்க இந்த நேரத்துலயும் கணக்கு பாத்துட்டு இருக்கீங்களே. என்ன பண்ணுது இந்த கிழவி ரெண்டும்? ஐயய்யா, ரெண்டும் கட்டி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்குயே. ஐயய்ய, என்ன இது அசிங்கம்? ஷோ, நம்ம ஆத்தா மாமியான்னு சொல்லவே அசிங்கமா கிடக்கு. மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டு இது ரெண்டு கிழவி ரெண்டும் கட்டி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்கு. இது என்னடா கொடுமை? சம்மந்தி என்னை விட்டு போயிடாதீங்க சம்மந்தி, இப்படியே உட்காந்துருக்க சம்மந்தி என் கூடயவும். போமாட்டேன் சம்மந்தி, போமாட்டேன், நீங்களும் என்னை விட்டு போயிடாதீங்க சம்மந்தி. ரெண்டு பேரும் காலையில வரைக்கும் இப்படியே உட்காந்துருப்போம் சம்மந்தி. ஐயோ காலை கொடுவனை, இந்த கொடுமை போய் எங்க சொல்ல, ரெண்டு இப்படி பேசிட்டு உட்காந்துருக்கு. ஷோ சே. சரி சரி, இதான் நல்ல சமயம். ரெண்டு கிழவி இங்கே உட்காந்துருக்கு, கீழே எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த நேரம் போய் நம்ம சாமி ரூம்ல இருக்க காசை பூரா ஆட்டையை போட்ட வேண்டியதான்.
உனக்கு ஓம் பிரச்சனை, காசை எப்படி ஆட்டையை போடுறதுன்னு. சரி சரி, போய் ஆட்டையை போட்டு வை. எப்படியும் காலையில் போலீஸ் சாமியாருக்கு அந்த காசு போய் சேரக்கூடாது. உங்ககிட்ட இருந்து எப்படி அதை வாங்கணும்னு எனக்கு தெரியும். போ போ, வேலையை பாரு.
ஏன் சம்மந்தி, இந்த பேய்களுக்கெல்லாம் பேய் பாட்டு பாடினா ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்கல்ல சினிமாவில். நம்மளும் ஒரு பாட்டு ஆளுக்கு ஒரு பாட்டை பாடி விடுவோமா? அதை கேட்டு கூட நம்ம மூஞ்சில காரி துப்பிட்டு போயிருங்கல்ல. ஆமா சம்மந்தி, வாஸ்தவமான பேச்சு. ஃபர்ஸ்ட் நீங்களே பாடுங்க. ராரா சரசுக்கு ராரா ராரா சீதைக்கு சீரா, பிராணமே போச்சுடா, ஏழு கழுத வயசு ஆச்சுடா, சுவாசமே சுவாசமே ராரா. அட என்ன சம்மந்தி, பாட்டு பாட சொன்னா கேவலப்படுத்திக்கிங்க, ஒழுக்கமா பாடுங்க, பேய் எட்டி மூச்சில உதச்சிட போகுது. எனக்கு அப்படித்தான் சம்மந்தி பாட தெரியும், ஏதோ பேய் பயத்துல எனக்கு உளறி விட்டேன். நீங்க பாடுங்க, நீங்க தான் நல்லா பாட்டு பாடுவீங்க, பாடுங்க. சரி. ஏ ஸ்வப்னமா இது ஏ ஸ்வப்னமா, நயனால நடையுடு தொழிதோ புனமா பிறகு பவித்திரன வினபவ இதட தடபட தனவுன கனவா மதுவன மனசுன்னு தெளிசி வலதுன்னு மறைச்சுட்டு தள்ளுவா இது கனிவனி எருகன மனசுள்ள பாலைனா. சமந்தி, இப்ப நீங்க படிச்சீங்கல்ல, இது பாட்டா? என்ன சமந்தி பாடினீங்க? ஒண்ணுமே புரியலையே. சமந்தி, எனக்கு ஒண்ணு தெரியாது சமந்தி, வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டேன். நீங்க வேற ஏதோ கொஞ்சம் நீங்க படிச்சிருக்கேன் பாட்டு புத்தகத்தை பார்த்து, அதுல ஒரு சில வார்த்தை மட்டும் ஞாபகம் இருக்கு, அதை வச்சு அடிச்சு விட்டேன். நீங்க வேற சும்மா இருங்க, பேய் மூச்சில எட்டி உதச்சிட போகுது.
நல்ல டைம் பாஸ், சூப்பரா இருக்கு ரெண்டு பேரோட.
எங்க இந்த சாமியார்கள் இன்னும் காணா? முடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு. வெள்ளத்திலே வர சொன்னோம். நம்மகிட்ட வரேன்னு சொல்லிட்டு வேற பக்கம் எங்கேயும் போயிட்டாங்களா?
என்ன சம்மந்தி வந்துட்டாங்களா?
இல்ல சம்மந்தி, நானும் காலையில இருந்து அவங்களுக்கு எதிர்பார்த்துருக்கேன், இன்னும் காணாமே.
சம்மந்தி, இன்னைக்கு மட்டும் சாமியார் வரல, இன்னைக்கு ராத்திரிக்கு பேய் நம்மள போட்டு பாத்துரும் சம்மந்தி, போட்டு பாத்துரும்.
பயப்படாதீங்க சம்மந்தி, அதெல்லாம் வந்துருவாங்க, அவங்க கண்டிப்பா வரேன்ட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே நேரா உள்ள வர மாட்டாங்க சம்மந்தி. கேட்டுக்கிட்ட நின்று குறி சொல்ற மாதிரி சொல்ல சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தர் வெளியில போய் அவங்க சொல்றதெல்லாம் பார்த்து உள்ள அவங்களே கூட்டு வர மாதிரி கூட்டு வரணும். அப்பதான் நம்ம மேல சந்தேகம் வராது.
ஏன் சம்மந்தி நீங்க தான் கூட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல வேண்டியதானே, அதுல என்ன இருக்கு?
ஐயோ சம்மந்தி, என் மகனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இது மேல அவனுக்கு நம்பிக்கை கிடையாது, இதெல்லாம் மூட நம்பிக்கை அது இதுன்னு சொல்லிடுவான், தேவையில்லாம என்ன வைவான். அது மட்டும் இல்லை, என் பேத்தி ஒருத்தி இருக்காளே நட்டுச்சி, அவ அதுக்கு மேல நீங்கெல்லாம் பைத்தியம் மாதிரி பண்ணாதீங்க, சைக்கோ மாதிரி பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு பேசி திரிவா அவ வேற. அதுக்காண்டி தான் இப்படி மறைமுகமா வர சொல்லியிருக்கேன்.
என்ன இந்த ரெண்டு பாட்டியும் அங்கேயே வேடிக்கை பார்த்துருக்காங்க, என்னவா இருக்கும்? நம்மளும் பார்ப்போம். மெல்ல போவோம், சத்தமா போனா கண்டுபிடிச்சு போடுவாங்க. அமைதியா போய் அவங்களுக்கே தெரியாம பார்ப்போம். ஒருவேளை ரெண்டு பாட்டியும் சேர்ந்து எதையாவது திருட போறாங்களா? அங்க ஒன்றும் வேடிக்கையே இல்லையே, எதுக்கு வாசல வாசல பாக்குறாங்க? ஏதோ விஷயம் இருக்கும், விஷயம் இல்லாமே பார்ப்பாங்க. நம்மளும் பார்ப்போம் அமைதியா.
எங்க சம்மந்தி இன்னும் ஆளை காணா, எல்லாரும் வீட்டை விட்டு வெளில போயிட போறாங்க சம்மந்தி. எல்லாரும் போறதுக்குள்ளேயே வந்தா தானே கரெக்டா இருக்கும். வந்துடுவாங்க சம்மந்தி, வர நேரமாத்தே இருக்கும், கொஞ்சம் பொறுமையா பார்ப்போம்.
பாட்டியோ பாட்டியோ பயந்துட்டீங்களா? நானே பாட்டியோ. என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க? யார் வர்றாங்க?
ஐயோ ஐயோ, போயிட்டே போயிட்டே பயந்தே போயிட்டேன். யார் வராங்கடா? மோர் வராங்க.
என்ன பாட்டி சொல்றீங்க? மோரா? மோர் எப்படி வரும்?
அது ஒண்ணும் இல்லம்மா, மோர்னா வரமோர், வீட்டுக்கு வரமோர் வருவாங்கல்ல விருந்தாளி. அதை இன்னைக்கு யாரோ விருந்தாளி வர மாதிரி கனவு கண்டாங்களாம், காக்கா கத்திக்கிட்டே இருந்துச்சுல, அதை வச்சு சொல்றாங்க.
அப்படியா பாட்டி? அதுக்கு எப்படி பயந்துட்டு நிக்கிறீங்களா? இதுக்கு ஏன் பயப்படுறீங்க? உரம் மோர் வந்தா சந்தோஷப்பட வேண்டியதானே, அதுக்கு இல்லாம பயப்படுவாங்க?
சமந்தி பயந்தே காமிச்சு கொடுத்துறாதீங்க, பேய் கண்டுபிடிச்சிட போகுது, சாதாரணமா பேசுங்க.
ஏமா நின்றுட்டே இருக்கே, போமா போய் உட்காரு போ, காலெல்லாம் வலிக்க போகுது. வாங்க பாட்டி, ரெண்டு பேரும் நீங்க வந்து உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
நீ உட்காருமா, சும்மா நாங்க அப்படியே வாக்கிங் போறோம், வீட்டுக்குள்ளேயே நாங்க கொஞ்ச நேரம் வாக்கிங் போறோம், நீ உட்காரு.